அப்பயும் தூக்கம் வரமாட்டேன்து. இரும்பல் வேற அடுத்தடுத்து ஒரு 1/4 மணி நேரத்துக்கு ஒரு முறை ஸ்டார்ட் ஆயினே இருக்குது.
ம்.
ம். அப்புறம் அந்த ரைட் சைடு கைய மேலுக்கு தூக்க முடில.
ம்.
அப்படியே வலிக்குது. இந்த முட்டிக்கு மேல ஜெயிண்ட் கிட்ட சோலார்ல.
ம்.
முன்னந்தே இருந்துச்சு. இப்ப இருக்க இருக்க ஜாஸ்தி ஆகுது வலி.
ம்.
ம்.
ஆ, ஓய்வு தான். ஓய்வுலேருந்து செஞ்சு பார்க்க வேண்டியது தான். அது இடமாயிரும்.
இன்னைக்கெல்லாம் மத்தியானம் ஓய்வு தான். மத்தியானம் ஓய்வுல தான் இருக்கிறேன் குருவே.
ம்.
ம். இன்னைக்கு மத்தியானம் 2 மணி 1:30க்கே வந்துட்டேன். 1:30லேருந்து வந்துட்டு எங்கேயும் போகல. வீட்டிலே தான் இருக்கிறேன்.
ம்.
அப்போ கூட ஒரு 2 ஹவர் தூங்கி எடுத்தேன். 2 மணிக்கு படுத்தோம், 4 மணிக்கு எழுந்தேன். திருப்பும் ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, சுஸ்தாயிடுச்சு.
ம்.
ஒரு 6:30 7 மணிக்குள்ள கொஞ்சம் அவலு போட்டு தர்காரி போட்டு சாப்பிட்டேன்.
ம்.
சாப்பிட்டு ஒரு 1 மணி நேரம் தூங்கினேன். திருப்பியும் தூக்கம் கலைஞ்சு போச்சு. தூங்க முடியல. இருமல் வேறு ஸ்டார்ட் ஆகுது.
இப்போ உள்ள எல்லாம் உணவு பழக்கம் உள்ள இருக்கிறது. அப்புறம் எல்லாம் உடம்பு சரி பண்ண முடியல. உடம்பு சரி பண்ணிகிட்டே இருக்குது.
ம்.
அப்புறம் சில நாள் 4 மணி நேரம் தூங்கி இருக்கும்ல. அப்புறம் அந்த தூக்கம் வர வரைக்கும் நேரம் ஆகும்ல.
ம். இத விட இந்த கை தான் ரைட் சைடு வலி ஜாஸ்தி ஆயினுக்குது.
அப்புறம் ம்.
இந்த அது அக்குல அந்த பனியில கூட கழட்ட முடியல. போடவும் கழட்டவும் முடியல. ஷர்ட்டும் மாட்ட முடியல.
ம்.
அதே போன 10, 15 நாள் தான் அப்படியே இருக்குது. சரி குறைஞ்சிடும்னு பார்த்தா அது என்னன்னா அப்படியே இருக்குது.
குறைய மாட்டேங்குது. அது குறைய மாட்டேங்குது. ம்.
ம். ஜாஸ்தி ஆயினேக்குது. குறைஞ்சனா குறையும் எதுக்கோ ஒரு விதத்துல நான் உங்களுக்கு சொல்லாதே இருந்தேன். இருக்க இருக்க ஜாஸ்தி ஆயிட்டே இருக்குது.
இல்லை, புது, அது புது நோயா இல்லை ஏற்கனவே இருந்தது தாங்க?
சரி. ம்.
புதுசாக இருந்தாலும் ஏற்கனவே இருந்ததுதான்.
இல்லைங்க. அதெல்லாம் எதுவும் இல்ல. இந்த சோல்டர் வலியே இல்லாத இருந்துச்சு.
ம்.
அது இப்போ இந்த பனியன் போடவோ, ஷர்ட்டு போடவோ ரொம்ப கஷ்டமாகுது. இந்த முதுகுக்கு எண்ணெய் தடவலைன்னா கூட நான் ரைட் சைடு லெஃப்ட் சைடு கையில் தான் தடவ. ரைட் சைடே யூஸ் பண்ண முடியல.
ம்.
ம்.
பாப்பா என்ன பண்ணுதுன்னு பார்க்கல. அது என்ன உள்ளே ஏதோ பண்ணுது, அவ்வளோதான். ம். ஏதோ உடம்பு பண்ணிட்டு தான் இருக்குது. உடம்புல ஏதோ பழுது பார்க்குது. அதை ரிப்பேர் பார்க்குறப்ப எல்லாம் வரத்தான் செய்யுது.
ம்ஹ்ம்.
ம். வித்தியாசமாக இருக்குது. ம்.
தூக்கம் வரலன்னு கூட இல்ல. அந்த இரும்பல் வந்ததுனால தான் டவுட் ஆயிடுச்சு. அதான் சரி கேட்கலாம் அப்படின்ட்டு.
இருமல் இருக்குதுன்னா உள்ள நச்சு பொருள் இருக்குன்னு அர்த்தம்.
தூக்கம்னா ஒரு 2 ஹவர்.
இருமல் வந்துச்சுன்னா அதை வெளியே ஏற்றுது உடம்பு. இருமல் வந்துன்னா சளியாக வருது, கோழையாக வருது.
ம்.
இல்லைங்க. இரும்பல் மட்டும் தான் வருது. அப்படியே நெஞ்செரிச்சல் லைட்டா அப்படியே ஒரு 1 செகண்ட் 2 செகண்ட் வருது. அப்படியே ஸ்டாப் ஆகுது.
பேசாம எலுமிச்சம்பழம் சுடுதண்ணி மாதிரி போட்டு தேன் கலந்து சாப்பிடுங்க.
இல்ல எலுமிச்சம்பழம் ஒரு டம்ளர் புழிஞ்சிட்டு சாப்பிட்டு ஒரு 3 முறை சாப்பிட்டு அப்படியே இப்ப உக்காந்துட்டுருக்கிறேன்.
அதான் மெல்லத்தான் தூக்கம். மணி 10 11 ஆக போகுது. அது அப்படித்தான் அப்படியே பண்ணு. அப்புறம் அப்படியே தூக்கம்.
இன்னும் ஒரு 1 ஹவர் கூட ஆகும். ம். தூக்கம் வரும். இந்த கை வலி ஷோல்டர் தான் வலியா இருக்குது.
ஆமாம், நான் முழிச்சிட்டு தான் இருக்கேன். நான் படிச்சுட்டு தான் இருக்கிறேன். ம். அது நீங்கள் 12 மணி ஆகுது.
சரி படிச்சுட்டு.
அப்புறம் அப்படியே தூக்கம் வந்துடும்.
ம்ஹ்ம்.
அது அது மாறிட்டு தான் இருக்கும். இடத்த மாற்றிட்டு தான் இருக்கும். அது அது உடம்பு ஏதோ ஒன்று பண்ணிட்டு தான் இருக்கும். உள்ள கழிவு நச்சு பொருட்கள் பண்ணிட்டு தான் இருக்கும்.
ம்ஹ்ம்.
மற்றபடிக்கு மற்றதெல்லாம் இந்த துடிப்பு கிடிப்பு எல்லாம் குறைஞ்சி எது புதுசாக வந்திருக்குது இல்லையா?
ஆமாங்க குருவே.
அது போயிடும். அது சும்மா தற்காலிகமாக வந்துட்டு போயிடுது.
சரி குருவே, சரி குரு.
எது நிரந்தரம் கிடையாது.
ம்.
எதுவுமே நிரந்தரம் இல்லை.
நிரந்தரம் இல்ல.
ம், அது மாறிட்டே இருக்கும். அது மாறிட்டே இருக்கும். அது மாறி மாறி அது அப்படியே ஒன்று பண்ணிகிட்டே இருக்கு. அதுக்காக என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் நிறுத்த முடியாது.
ம்.
அது உள்ளே வந்துட்டு அது மறுபடியும் இடம் மாறி மறுபடியும் போய்க்கும். எல்லாமே மாறிட்டு தான் இருக்கு.
ம்.
எது நிரந்தரம் இல்லை. எதுவுமே அது கொடுமையான நோயினுடைய அடையாளமே இல்லையா? அது எங்கேயோ வலிக்குது, உள்ள பண்ணுது, அது வலி அழுது மாதிரி இருக்குது.
ம்.
அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. அது சரி பொறுத்து தான் தீரணும். அப்புறம் அது மாறிடுது. இப்படித்தான் அதில் பண்ணிட்டு தான் இருந்தது. எங்கெங்கேயோ தலைவலி அது இது என்னென்னமோ பண்ணிட்டு தான் இருந்தது.
சரி குரு.
அதெல்லாம் எங்கே போச்சு? அதெல்லாம் வந்து வந்து போயிடுச்சு இல்லை.
அ தல கொ அ தல கொடச்சல் கூட நைட்டு வந்துச்சு லைட்டா. சரின்ட்டு அது அப்படியே தூங்குனா அப்படியே சரியாச்சு.
ம். ம்.
அதுதான் வந்து வந்து போயிட்டே இருக்குது.
அது அப்படித்தான் வந்து வந்து போயிட்டு தான் இருக்கும். அதுதான் இங்கே எங்கே இருக்கு, உடம்புக்குள்ள என்ன இருக்குது, உள்ள என்ன நடக்குது யாருக்கு தெரியும்?
சரி குருவே, சரி.
இதெல்லாம் வந்து வந்து போயிட்டே இருக்கு.
யாருக்கும் தெரியல.
அதில் கவலைப்படாமல் இருக்க வேண்டியதுதான். அதே ஒரு பெரிய, ஆமாம், அதான் நம்ம எல்லாம் நடுத்தரமாக தான் இருக்கு.
சரி குருவே, சரி.
உடல் இழைச்சாச்சு, பண்ணியாச்சு, கழிவு போயிடுச்சு. அது உள்ளே ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கும். அது அப்படி அப்படியே போயிடும்.
ம்ஹ்ம்.
அதில் அப்படி அப்படியே போயிடும்.
சரி. போயிடும், போயிடும். ம்.
போயிடும். பார்க்கலாம். நீங்கள் ஏதாவது இருக்கிற அவ்வளோதான். இது ஓய்வு தான் கொடுக்கணும். பேசாமல் எலுமிச்சை பழம் சாப்பிட்டு போடுவேன். திரவ ஆகாரம், தண்ணி ஆகாரம் இது பண்ணி தான் பண்ணணும். அப்போ தான் அது பண்ணு. அது உள்ளே வெளியேற்றுறப்ப என்ன வேணால் உள்ளே என்ன நடக்குது யாருக்குமே தெரியாது.
ம்.
உடல் என்ன நடக்குதுன்னு
யாருக்கும் தெரியாது.
அது மாறிக்கிட்டே தான் இருக்கும். பார்த்தா எடுத்து பார்த்தா ஒன்றும் இல்லைம்பாங்க.
ம்.
எடுத்து பார்த்தா ஒன்றும் இல்லை.
என்ன இல்லன்னுவாங்க.
ஆமாம், அப்படித்தான் மாதிரி பாருங்க. அது அவ்வளோதான். அப்படி விடுங்க, என்னன்னு பார்ப்போம். இந்த மாதிரி இரும்புறீங்க பாரு, வரட்டு இரும்பல்.
<coughs>
ஆ,
ம். வறட்டு இருமல் மாரி இப்படியே தான் வரும்.
வரட்டு இரும்பல். ஆ,
ம்.
வரட்டு இரும்பல். ம். இப்போ காலையில இருந்து இருக்க 2 நாளாக இருக்கு, ஒரு வாரமாக இருக்கா?
இல்லைங்க. இன்னைக்கு இப்பதான் ஒரு 6 மணிக்கு மேல ஸ்டார்ட் ஆயிக்குது. 2, 3 முறை ஆயிக்குது.
ம். இதுக்கு முன்னாடி இல்லையா? இதுக்கு இப்போ இந்த 6 மணிக்கு மேலே தான் ஆரம்பிச்சிருக்குது இல்லையா?
ம். ஆமா, ஆமா குருவே.
சரி பாருங்க. அப்புறம் உங்களுக்கு தான் புதுசாக இருக்குது. புதுசாக இல்லை, அது உள்ளே ஏதோ இருக்கு, அவ்வளவுதான். அது புதுசாக பழசுலாம் கிடையாது.
ஆஹா.
ஏதோ இருக்கு, அதை வெளியேற்றுது. அதை இடைஞ்சல் பண்ணி, ஆமாம், அதை இடைஞ்சல் பண்ணி உங்களுக்கு தெரியாது.
வெளியேத்தறதுக்காக பண்ணுது.
அது இடைஞ்சலா இருக்க மாதிரி தெரியுது. அது அதன் வேலையை அது சென்னுது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? தூக்கம் வரலைங்கிறீங்க. பகல் பூரா தூங்கியாச்சு இல்லையா? அது அப்போ தாமதமாக வரும். 4 மணி நேரம் 5 மணி நேரம் தூங்கணும்.
ம்.
5 மணி நேரம் தான் கணக்கு.
தூக்கம் வரலன்னா கூட பரவாயில்ல. இந்த பிரச்சனை இப்படி இரும்பலுக்கிறதுனால தான், வேற என்ன இல்ல. இரும்பல் இந்த ஷோல்டர் நோவு வலி ஜாஸ்தியா இருக்கு.
ஆமா, இருமல் இருந்தா அது இருமல் இருந்துச்சுன்னா, இருமல் இருந்தா உள்ள உள்ள கிருமிகள் இருக்கும். கிருமி ஏன் வரும்? தொண்டை கிருமி இருப்பது, தொண்டையில கிருமி இருமல் வருதுன்னா தேவையற்றது இருக்குன்னு அர்த்தம். அது வெளியேற்றுது உடம்பு.
ம்ஹ்ம்.
இருந்தா உள்ள வெளியேற்றுது.
சரி குரு, சரி குரு.
பாருங்க, அப்புறம் பார்ப்போம். ஆ சரி.
சரி குரு, சரி குரு.
ம்.